திருநெல்வேலி மாவட்டத்தில் சென்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா, ஏக்கர் பத்து லட்ச ரூபா. ஃபுல் டீட்டெயிலும் ஃபுல்லும் பாருங்க பாருங்க இங்கோடி முதல்ல பாருங்க. நெல் விளைஞ்சி சூப்பராக இருக்குங்க. சூப்பரான லொக்கேஷனில் தார் ரோட்டு மேலே நானூறு அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ், நானூற்றம்பது அடி தார் ரோட்டு மேலே ஃப்ரண்டேஜ். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. கிணறு தண்ணி எப்படி இருக்குது, வாழை எத்தனை ஏக்கர் போட்டிருக்காங்க வாங்க பார்ப்போம். வாழை மட்டும் நாலு ஏக்கர் ஃபுல்லும். இந்த சொட்டு நீர் போட்டுலாம் வைப்பாங்கல்ல, அப்படிலாம் பாக்கிறது கிடையாது. மோட்டர் அமுக்கினா இருபத்தி நாலாயிரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பாசான வாழைக்கு. இது ஃபுல்லும் நெல் போட்டு அறுவடை பண்ண இடம். இப்போ தான் அறுத்தது. ஒரு இந்த பூக்கு இப்போ ஒரு மூணு நாலு மாதம் தான் இருக்கும் அதை அறுத்து. அந்த மாதிரியான லொக்கேஷன். வாங்க எல்லாத்தையுமே பார்ப்போங்க. எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் முனிஞ்சிப்பட்டி பனைமரம்லாம் பாருங்கள். பனைமரமும் பெண் பனை ஒரு பத்து இருபது பனைக்கு மேலே நிற்கி. சூப்பரான லொக்கேஷன். திருநெல்வேலியிலேருந்து வந்தோம்னா பக்கம் தான். திருநெல்வேலி சைடு தோட்டம் பக்கம்னு இந்த இடத்த எடுத்து ஃபுல்லும் ஃபென்சிங் வேலி எல்லாம் போடுங்க. டைரக்ட் ஓனர். ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா விழுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கர் இடம். நேரடி ஓனர். முனிஞ்சிப்பட்டி கிடையாது, முனிஞ்சிப்பட்டி பக்கத்து ஊர். எதுக்கு இப்படி இப்போ மாற்றி மாற்றி சொல்லுவோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மாற்றி மாற்றி தான் சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேர் நேரடியாக முடிச்சு போதிய, அதனால் ஊர் பேரை கரெக்டாக சொல்ல மாட்டோம், பக்கத்து ஊர் பேரை தான் சொல்லுவோம். எதுனாலும் வாங்க, ஃபோன் பண்ணுங்க, இடத்த வந்து காட்டுதோம். தண்ணி வந்த உடனே குளிச்சிட்டேங்க. நல்லா தண்ணி தண்ணிலாம் சூப்பராக இருக்குது, குளிக்க வைக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே குளிக்கணும் போல தோணும். தொட்டி இங்கே பாருங்க, இப்போ தான் குளிச்சு ஒரு லேட் லேண்டேன். தொட்டியை பாருங்க, பைப்பு தண்ணி இங்கோடி போயிட்டு அங்கோடி வருது. குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் மட்டும் தரிசி அடக்கு. மிச்சம் ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் வாழை போட்டிருக்காங்க. அந்த வாழையை போய் பார்ப்போம். வாழை எப்படி தண்ணி பாய்ச்சிருக்காங்க எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுதேங்க. வாங்கங்க போவோம், வாங்க வாங்க. அதுக்கு முன்னே ஒரு குழியில மட்டும் குளிச்சுட்டு ஒரு முங்கு முங்கிட்டு அங்கே போவாங்க. மைக்கை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு வாழையை பாருங்க. இந்த பனைகளை, அந்த பனையை பாருங்க எப்படி காய்ச்சி கிடக்கு பாருங்க. பனைமரம் ஒரு இருபது பனைக்கு மேலே நிற்கும் உங்களுக்கு. பாருங்க தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க. வாழைக்கு ஃபுல்லும் தண்ணி தெப்ப குளம் மாதிரி பெருவி கிடக்குங்க. வாழையும் குளம் தான் வருது. வந்தீங்கன்னா நல்ல லொக்கேஷனில் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரேன். ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா ஃபிக்ஸ்டாக ஃபைனலாக சொல்லுவாங்க. ரேட்டு கூட சொல்லி தான் போட சொன்னாங்க. நாங்கள் தான் ஃபிக்ஸ்டாக போடுறோம். நேரில் வாங்க, முடிஞ்சளவு ஓனர்கிட்ட பேசும்போது தான் கம்மியாகும். வாங்க, முடிஞ்சளவு உங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணி நல்ல ரேட்டுக்கு பண்ணி விடுவோம். பாருங்கள், தார் ரோட்டு பேஸில் இடம், தோட்டம் உருவாக்கணும்னு நினைக்காங்க. கிணறு தண்ணியை நீங்கள் ஒரு நாள் உட்காந்து அடித்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். மூணு நாலு ஏக்கர் வாழை போட்டிருக்காங்க. நாலு ஏக்கரும் தண்ணி இப்படி பெருகி கிடந்தா எப்படி இருக்கும் பாருங்கள். அதனால தான் மிச்ச இடத்த பயிர் ஏற்றமாக போட்டிருக்காங்க. இது ஃபுல்லும் நெல் விளைஞ்ச இடம் தான். நெல் விளைஞ்சி அறுவடை பண்ண இடம். அதனால் கவலைப்படண்டாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்காங்க, தோட்டம் தேடிட்டு இருக்காங்க. இந்த இடத்த எடுக்கலாம். தண்ணி உள்ள ஏரியா, அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த கிளைமேட்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மழை பெஞ்சிரும். வாங்க குளிக்கலாம். நீங்களும் வந்தா குளிச்சுட்டு தாங்க போகணும். தண்ணி எப்பவும் விழுந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க இடம் பார்க்க வரும்போது எப்பவும் தண்ணி விழுந்துகிட்டே தான் இருக்கும். நாலு ஏக்கரும் செழிப்பான தோட்டம் பார்த்துருப்பீங்க நீங்களே. தண்ணி எப்பவும் கடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சூப்பரான லொக்கேஷனுங்க. தென்னை மரம் போடுறவங்க இந்த மண்ணுக்கு எடுத்து போட்டீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லாக ஆகிடலாம். தண்ணியும் நல்ல தண்ணிங்க. அருமையான லொக்கேஷன். அடிக்க வேலுக்கு ஜம்முன்னு தாங்க இருக்கு.